ஒரு படுக்கையில் நோயாளி போல் காட்சி தந்து கொண்டிருந்த அந்த கட்சிக்கு ஒரு வடிவம் கொடுத்து, அதை தமிழகத்தில் ஒரு உருவத்தையும் கொடுத்து ஆளாக்கி நடமாட விட்டது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி எட்டில் ஜெயலலிதா நாடாளுமன்ற தேர்தலில் உருவாக்கிய கூட்டணி. அந்த கூட்டணியில் தான் பிஜேபி வந்தது. கலைஞர் என்னென்ன பேசினார். அதாவது வரலாறு கவனிக்கப்பட வேண்டும் அமைச்சரே என்று இம்சை அரசன் புலிகேசி பேசுவார் வடிவேலு. கனிமொழி, வரலாறு கவனிக்கப்பட வேண்டும். வரலாறை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் ஜெயலலிதா கூட்டணி வைத்த அடுத்த கணமே ஆண்டிகளும் பரதேசிகளும் இந்த அமைதி பூங்காவாகிய தமிழகத்திற்குள்ளே வருவதற்கு வாய்ப்பை உருவாக்கி விட்டீர்கள். விஷ பாம்பை உள்ளே விட்டிருக்கிறீர்கள். தமிழகத்தின் அமைதி என்ன ஆவது? மதவாத கும்பல் உள்ளே வருகிறது. இதை செய்ததற்கு காரணம் நீ திராவிட கட்சியின் சாயல் உள்ள பெண் இல்லை நீ.